இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் 3D miss ஆயிடுச்சு. என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் போர்டில் 9, ஏ போர்டில் 9, பி போர்டில் 0, சி போர்டில் 4, அதாவது 9 0 4 9 0 2 தான் நம்ம அதிகமாக கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிசி ஃபுல் போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம், அது சிங்கிள் போர்டில் வந்திருக்கு. நம்ம ஏபிசி 3D number நம்ம எம்சி guessing வந்ததுக்கு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து பார்த்தோம் 984ன்னு எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏசி பாஸ் ஆகிருக்கு, ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசி ஏசியில் 9 9ன்னு கொடுத்துருந்தோம், சரிங்களா? 9 9 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவரில் போயிடுச்சு, சரிங்களா? 9 4 9 9 போயிடுச்சு. 9 7 கொடுத்துருந்தோம், சரிங்களா? நமக்கு வந்து 3D பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் 3D miss ஆகிருக்கு 984க்கு. அது இல்லாமல் நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 9, பி போர்டில் 9 0 9 0 தான் அதிகம் கொடுத்துருந்தோம். ஸோ அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருந்தால் கூட நம்ம ஒரு ஃபுல் வின்னிங் அடித்து தட்டி தூக்கியிருக்கலாம். இருந்தாலும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கொடுத்தன்றதை நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். 240 குரூப்பில் பார்த்தீங்கன்னா 984 கொடுத்துருந்தேன். 4 நாள்னே கொடுத்துருந்தேன், சரிங்களா? அதான் 9 நாள்னு வந்துருச்சு, ஒரு பவர் மாறிடுச்சு, அவ்வளோதான். 4 நாள்னே கொடுத்துருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் அருமையாக கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதை வச்சு மேட்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். ஏன்னா 9 இருக்குது, 4ஆம் நம்பர் இருக்குது, 2ஆம் நம்பர் இருக்குது அப்படின்றப்ப ஒரு 0 நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயுமே நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக வந்து பாருங்கள். என்னால் ஒரு ஒரு 5-6 நாளாக போட முடியலைங்க, கொஞ்சம் ஹெவி ஒர்க்கில் இருக்கும், அதனால் போட முடியாமல் போயிடுச்சு, சரிங்களா? எப்படின்னா திரும்ப போட ஆரம்பிச்சிருவோம் நினைக்கிறேன். 10ஆம் தேதி முடிஞ்சிருச்சு, ஒர்க்கு முடிஞ்சதுனால திரும்ப நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாயிருவோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ கிடைக்கும். அந்த வீடியோவை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
அந்த வீடியோ பார்க்குறது இல்லாமல் நம்ம எம்சி guessing கொடுக்குறதையும் கம்பேர் பண்ணி போட்டிங்கன்னா தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. 904 902 தான் கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா 984 கொடுத்துருந்தோம், 904க்கு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. 8க்கு 0 விளையாடுவாங்க. இதால் நம்ம 0 0 8 8 இதெல்லாம் கொடுத்துருந்தோம், 9 9லாம் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும். எம்சி guessing வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னொரு 3D தட்டி தூக்கலாம் இந்த வீக்கில். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு கேரண்டி தரேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இனிமேல் வீடியோ ரெகுலராக வரும். எல்லோரும் வெற்றி பெற்ற எல்லோருக்கும்.